Welcome to Aanjaneya Vilas. இப்போ Krishna Jayanthi ஸ்பெஷலாக வெல்லச் சீடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கால் கப்பு வெல்லத்தை எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி அதை நல்லா தூசி போக வடிகட்டி எடுத்துக்கணும். அதில் சின்ன சின்னதாக கீறி வச்சுருக்கிற தேங்காய் சில்லு போட்டு பாகு நல்லா தக்காளி பதத்துக்கு காய்ச்சணும். இதோ இந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணியில் விட்டு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக பாகு எடுத்து தண்ணியில் விட்டு அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உருட்டை வரணும். ஒரு ஜெல்லி மாதிரி உருண்டு வரும். இதுதான் தக்காளி பதம். இந்த பதத்துக்கு பாகு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்கிற அரிசி மாவில் இந்த பாகை விட்டு கிண்டணும். அரிசி மாவு எப்படி பண்ணோன்னா, மாவு பச்சரிசி ஒரு கப்பு எடுத்துட்டு அதை நல்லா களைஞ்சிட்டு துணியில் வீட்டுக்குள்ளேயே காய வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் தான் காயணும். ஈரம் ஃபுல் ட்ரை ஆயிடக்கூடாது. அந்த ஈர அரிசியை திரித்து சலிச்சு வச்சுக்கணும். இப்போ இந்த சீடையை வந்து உருட்டி எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு வெள்ளை சீடை தயார். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா வெளியில் சீக்கிரம் செவந்து போயிடும், உள்ளே வந்து மாவாக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சீடையை வெந்து எடுத்துக்கோங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் இந்த மாதிரி வெள்ளை சீடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்களேன், இந்த சீடையில் வந்து சின்ன சின்னதாக கிராக்ஸ் வந்திருக்கு. இப்படி கிராக் வந்திருக்குன்னா நம்மளோட மாவு சேர்த்த பக்குவம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.